ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரஃபீக், மன்னை கேஎம்ஆர் மன்னைங்கிற சேனல். பஸ் ஸ்டாண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சொல்லுங்கள்.
இந்த பேருந்து நிலையங்கிறது 1972 அடிக்கல் நாட்டப்பட்டு 1973 இது மன்னார்குடிக்கு ஒரு பேருந்து நிலையமாக அப்போ இருக்க நகரமன்ற கூட்டத்தில் பாஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட பேருந்து நிலையம். இது 7 ஏக்கர் கொண்ட இட அமைப்பு. இதில் வந்து இப்போ மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்களுடைய சொந்த தொகுதி. இதனால் இதுக்கு முன்னெடுப்பாக எடுத்து இதனால் வரை இந்த மாநில ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இல்லாமல் இருந்ததை தொட்டு இப்போ இந்த மூன்றாவது திருப்பு மாநிலத்திலையும் நம்ம ஆட்சி திமுக ஆட்சி வந்திருக்க தொட்டு இதுக்கு முன்னெடுப்பு எடுத்து இந்த 44.56 கோடியில் புதிய பேருந்து நிலையமாக மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இதை வடிவமைப்பிட்டு A class பேருந்து நிலையம், முதல் வகுப்பு பேருந்து நிலையமாக இதை கொண்டு வந்து மன்னார்குடிக்கு கொடுத்துருக்காங்க. இது மன்னார்குடி சுற்றுவட்டார மக்களுக்கு அனைத்துக்கும் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சிக்கும் இது மிக முக்கிய பங்காற்றுங்கிறதுல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அனைத்து கடைகளுமே தேவையான அளவுக்கு பேருந்து நிலையத்துக்குள்ளே எல்லா கடைகளும் ஏற்கனவே இருந்த கடைகள் இல்லாமல் பொதுவாக அனைத்து துறை சார்ந்த தொழில்களும் வர்றதுக்கான ஏதுவாக பல கட்டமைப்புகளை ரொம்ப யோசனை பண்ணி லைட்டு வசதியிலேருந்து ட்ரைனேஜ் வசதியிலேருந்து மக்கள் பாதிக்கப்படாமல் எல்லாம் சௌகரியமாக இருக்கிற அளவுக்கான புதிய பேருந்து நிலையமாக அமைக்கப்படுவதில் மன்னார்குடி மக்களுக்கும் நகராட்சி கடை வியாபாரிகள் சங்கத்துக்கும் எங்களை போன்ற வியாபாரிகளுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதிதாக வர இருக்கும் இந்த பேருந்து நிலையம் வந்து இன்று மாலை உள்ளாட்சித்துறை அமைச்சர், தமிழகத்தின் உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் திறந்து வைக்க உள்ளாங்க. இதில் முக்கியமாக இந்த பேருந்து நிலையத்தில் தாய்மார்களுக்கு, கை குழந்தை உள்ளவங்களுக்கு பால் ஊட்டிக்கிறதுக்கான தனி இடம், மற்ற பேருந்துக்காக காத்திருக்க வேண்டிய மக்களுக்கான பெண்கள் ஆண்களுக்கான தனி இடம் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் கழிப்பறைகள்லாம் வந்து ஆண்கள் பெண்களுக்கான தனித்தனியாக இப்போ இருக்க ஹைடெக் வசதியோட எல்லா வசதிகளோடும் கூடிய பாத்ரூம் வசதிகள் இருக்குது. அதோட சைக்கிள் பாதுகாப்போம், கார் பாதுகாப்போம், ஆட்டோ ஸ்டாண்டு பாதுகாப்போம், இந்த மாதிரியான அனைத்து வசதிகளையும் முன்னாடியே யோசனை பண்ணி எல்லாம் ப்ரீ பிளான்ட்டாக கொண்டு வந்துருந்துருக்காங்க. அதனால் பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு இதில் எந்த சிரமம் இருந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து முழுமையாக இதுக்கான முயற்சி எடுத்து கொண்டு வந்த தொழில்துறை அமைச்சர்களுக்கு நம்ம பண்ண வேண்டிய மிகப்பெரிய உதவி. பப்ளிக் வந்து இதை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. நம்ம பழைய பேருந்து நிலையத்தில் நிறைய இடத்துல வந்து யூரின் பாஸ் பண்ணுறது, எச்சி துப்புறது, குப்பைகளை போடுறது, இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் இல்லாமல் இந்த பேருந்து நிலையம் நம்ம பேருந்து நிலையம், இங்கே வாழக்கூடியவங்களுக்கு இங்கே பயன்படுத்தக்கூடியவங்களுக்குள்ள பேருந்து நிலையமாக இருக்கப்பட்டு இதை மிகவும் கவனமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிட்டா ஆண்டாண்டுக்கு இந்த பேருந்து நிலையம் நம்மளுக்கு மிகப்பெரிய உதவியாகவும் வர்த்தகத்துக்கு உதவியாக இருக்குங்கிறத இந்த மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம கூட எல்லா விஷயங்களையும் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க நம்ம மகேந்திரன். இப்போ அதுமாதிரி மக்களும் நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். இப்போ இந்த டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி. வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுக்கு.
Thanks thanks.
Okay, friend
வாங்க,
மூணு பேர்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இது எங்கே பார்த்தாலும் போய் நல்லா பிரபலியம் ஆகணும்ல.
நீங்களும். ஆமாம், கண்டிப்பாக. மக்கள் நீங்களும் கொஞ்சம் கடமை. நீங்கள் அதில் கண்ட இடத்துல எச்சி துப்புறது, குப்பையை போடுறது, அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் நாங்களும் ஆசைப்படுறோம். இது மன்னார்குடி சொத்துங்கிற மாதிரி தான். அதெல்லாம் இது வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுக்கும். அதை பாதுகாக்கக்கூடிய கடமை நம்ம கையில் இருக்குது. அண்ணன் சொல்லி எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு பையன் சொல்லி அண்ணன் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி ஃபுல் விளக்கமாக தரத்துக்கு நம்ம கூட சக்திவேல் அண்ணன் இணைஞ்சிருக்காங்க.
சொல்கிறேன்.
இப்போ அவங்க சொல்லுவாங்க இது என்ன பிளாக்கு, மொத்தமாக ஜி வரையும் பிளாக் இருக்குங்கிறாங்க. அது ஃபுல்லாக வந்து இன்சார்ஜ் எடுத்து பண்ண அவங்க வாயிலே சொன்னால் நம்ம இன்னும் கொஞ்சம் புரியும் நமக்கு. அவங்களே சொல்லுவாங்க. என்ன சொல்றீங்க?
இந்த பிளாக்ல நிற்கிறது நம்ம ஏ பிளாக்ல நிற்கிறோம். ஏ பிளாக்லேருந்து எஃப் வரைக்கும் ஜி வரைக்கும் இருக்குது. ஏலேருந்து ஆரம்பிச்சு ஜி வரைக்கும் இருக்குங்க.
ம், ஓகே.
ஓகேங்களா? ஏ பிளாக் நம்ம நின்றுட்டு இருக்கோம்.
ஆ,
ஆப்போசிட்டு பார்த்தோம்னா அந்த பக்கம் பார்த்தோம்னா பி,
பி திரும்புங்க அண்ணா, அப்படியே திரும்புங்க.
அந்த பிளாக்கு. அது பார்த்தோம்னா பி பிளாக்கு.
அது அந்த அந்த வெளி பக்கமாக போகிறது பி பிளாக்.
அதுக்கு ஆப்போசிட்டு பக்கம் சி.
அதுக்கு ஆப்போசிட் சைடு.
சி.
ஆமாம், இந்த கல்யாண மண்டபம் முன்னாடி டீ கடையெல்லாம் இருந்துச்சு இல்லையா?
ஆ சி.
அந்த டீ கடை அந்த சி. ஓகே.
இந்த பிளாக் இந்த ஆப்போசிட் பக்கம் இந்த பக்கம் ஜி.
இந்த சைடு இந்த பக்கம் அந்த கார் ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சு இல்லையா?
ஆ ஜி. ம், கார் சென்டர் பக்கம்லாம் ஜி.
அப்படி அந்த அந்த கார் அந்த கார் ஸ்டாண்ட் பக்கம் இருந்ததெல்லாம் வந்து ஜி.
ஜி.
ஓகே, அப்படி திரும்புங்க.
பின் சைடு பக்கம் எஃப், ரைட் சைடு பக்கம் எஃப்,
இதே பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடில் அந்த சைடில் உள்ளுக்கு பஸ் உள்ளே வர பாதை இருக்கு இல்லையா, அது வந்து எஃப்ஆ எஃப்.
சைடு பக்கம் எஃப் எஃப். பின் சைடு பக்கம் இயும் டியும் இருக்கு.
இதில் இயும் டியும் இருக்குது.
ஆமாம், அங்கே இருக்குது.
இப்போ இங்கே இப்போ ஏபிசிங்கிறீங்க.
ம்
இப்போ ஏழு என்னென்ன பஸ் வந்து எந்த மாதிரி பஸ்ஸு வந்து நிற்கணும் ஐடியா இருக்கா?
சரி சொல்லுங்கண்ணா, அது தெரியும்.
அதுவும் தெரியுமா?
ஒரு சைடு அப்புறம் ரைட் சைடு பார்க்க போனோம்னா ஏழு வந்து ரைட் சைடு பார்க்க போனோம்னா தஞ்சாவூர், திருச்சி, சேலம், கம்பம், மதுரை, பழனி, கும்பகோணம், சென்னை.
இப்போ இந்த பிளாக் வைஸே சொல்லுங்கள். இப்போ ஏழு வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, ஓகே. பியில்
ஏழில் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு பார்க்க போனோம்னா எடமலையூர், முக்களம் சத்தனூர், ஒரத்தநாடு, கருவாக்குறிச்சி, புள்ளவடாங்குடிக்காடு, திருமங்கலக்கோட்டை, ரிஷியூர்.
ஆ ம் இந்த சைடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த ஒரு சி ஒன்லி ஏ பக்கம் மட்டும் தான் எங்களை பஸ் நிப்பாட்ட முடியும்.
சி ஆ ஆ okay okay.
Opposite front side opposite back side
அப்போ பியில் வந்து பஸ்ஸுன்னு பாட்ட முடியாது.
கீழே பஸ் நிப்பாட்ட முடியாது. ஆமாம், ஆட்டோ அதான் பொதுமக்கள் விநியோகத்துக்கு
உங்களுக்கு பைக்கு, ஆட்டோ அந்த மாதிரி மட்டும் போகணும். அந்த சைடில் கடைகள்லாம் நிறைய கட்டி கொடுத்துருக்காங்க.
நிறைய கடை இருக்காங்க.
அது என்னென்ன கடை வருங்கிறத ஃப்யூச்சரில் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ இருக்குது, தெரியும், தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ அந்த என்னென்ன கடை வந்து பொதுவாக மக்கள் இப்போ இதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ சி
சி பியும் வந்து பொதுமக்கள் பஸ் போகாது.
விட்டாச்சு, மளிகை கடையெல்லாம் விட்டாச்சு.
போகாது. ஏக்கு பின் சைடு பக்கம் ஆப்போசிட் பக்கம், ஏயிலேயே ஆப்போசிட் பக்கம் இல்லை, ஏயில பின் சைடு பின் சைடு பக்கமாக பஸ் போகலாம்.
பி அந்த அந்த பக்கம் பஸ் உள்ளே வர பாதை. ம் ஆமாம், அது அப்படியே தங்கமணி பில்டிங்லேயும் உள்ளே வர பாதை.
இங்கேயும் பஸ் ரூட் இருக்குது. உள்ள ஒரு பாதை.
ஆ ஆ ஆ போயிடலாமா?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை.
ஆ இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம்னா
காமராஜர் பேருந்து நிலையம் திறப்பு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதலின்படி.
இது வந்து எஃப் ஆன
இதில் ஏக்கு பின் சைடு இது
அது ஏக்கு இந்த சைடு எஃப் ஆகுது, அந்த சைடு ஆப்போசிட் சைடு.
எஃப் இது இதான் எஃப்.
அது வந்து மக்களுக்கு பஸ்ஸு போகாது, மக்கள் பரிமாற்றத்துக்காக உள்ளது.
போது போகுது பையன் மட்டும் தான் நிற்கிறாங்க.
அது வந்து எஃப் அந்த சைடில் வராது.
எஃப் ஆமாம்.
இது வந்து ஏயோட பேக் சைடு.
ஏ ஏன் பின் சைடு, Back side.
இதில் என்னென்ன பஸ் வரணுங்க? இதில் என்னென்ன பஸ் வருதுங்க?
இல்லை திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம்,
ஆ முன்னாடி வந்த பஸ் எல்லாமே அதில் வருது. திருமக்கோட்டை பஸ்ஸு.
திருத்துறைப்பூண்டி, திருத்துறைப்பூண்டி போவோம், பட்டுக்கோட்டை போவோம், வேதாரண்யம் போவோம்.
ஆ ஆ ஆ முன்னாடி இருந்த எல்லா பஸ்ஸும் அப்படியே சேஞ்சஸ்லாம் இல்லை.
அப்படியே ஆமாம் சேஞ்சஸ்.
இப்போ இந்த பக்கத்தில்
இந்த பக்கத்தில் பஸ் இல்லை, ஆப்போசிட் பக்கம் தான்.
பஸ் இல்லை.
ரெண்டு டபுள் டோர் சார் இது.
ஆ
ஏயில் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து டபுள் டோரு.
ஆ
பின் சைடும் டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம், பேக் சைடும் ஓப்பன் பண்ணிக்கலாம் டோரு.
ஆ
ஏன்னா பின் சைடு கிராமத்தை வந்து ஃபுல்லாக நிற்கிதுல, அந்த
ஆ இப்போ இந்த சைடு திருவாரூர் நாகப்பட்டினம் போகிற பஸ்ஸெல்லாம் நிச்சயம் வருது.
இந்த பக்கம் தான் பின் சைடு இங்கே வருது.
அது என்ன பிளாக்? அது ஏயோட பேக் சைடு.
அது ஏயோட சேர்ந்தது தானே. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், சரி ஓகே.
ம்
அப்போ இப்போ பிசி சொல்லியாச்சு, எஃப் சொல்லியாச்சு, டி எதுண்ணே?
டீல் அங்கே.
அதுவும் மக்கள் பரிமாற்றத்தை உள்ளது.
ஆமாம் ஆமாம்.
D H E F
எஃப்பும் பின்னாடி அந்த பக்கம் ஆப்போசிட்டு.
E F எல்லாமே அதுவும் பஸ்ஸு போகாது.
டி அதெல்லாம் பின்னாடி வந்து பின்னாடி பஸ்ஸு போகாது, மக்கள் யூஸ்க்கு தான்.
ஆனால் மக்கள் யூஸுக்காக உள்ளது, கடைங்களுக்காகவும்.
இதுதான் ஒன்லி ஏ ஏ ஏ பிளாக் மட்டும் தான் பஸ்ஸு போகிற வழி.
ஏஎம் ஏஎம் இது மட்டும் தான்.
ஆமாம், ஏ ஏ ஒன்று தான்.
ஓகே ஓகே, புரியுது. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ விளக்கமாக சொன்னதுக்கு தொடர்பு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you sir. Thank you sir. ஆமாம், எடுத்துருங்க.